Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய 2 நாள் இந்திய பயணம். இந்த பயணத்துல வந்து முக்கியமா தமிழ்நாட்டு குறித்து 2 முக்கியமான விஷயங்கள் பற்றியும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புத்தினினுடைய இந்த வருகை அப்படின்றது தற்பொழுதைய சர்வதேச சூழல்ல எப்படி நம்ம புரிஞ்சிக்கிறது, அதே போல வரலாற்றின் அடிப்படையிலையும் இந்த வருகையை நம்ம எப்படி பார்க்கிறது?
கூடங்குளம் அவர்களுடைய தொழில்நுட்பத்தில் இங்கு இயங்குவது ஆமாம், அது வந்து 6000 மெகாவாட் சக்தி திறன் கொண்டது.
தமிழ்நாட்டில்.
ஆனால் இப்போது அதில் 6 யூனிட் இருக்குது, 6 அலகு இருக்குது. அதில் 2 அலகு தான் வேலை செய்யுது. 2027க்குள்ள மொத்த 6 அலகும் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். 6000 மெகாவாட் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு 2 நாடுகளுமே ஒரு தவிப்பான இடத்துல இருக்கும். அவர்கள் நிறைய ஒரு பெரிய துன்பத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா அவர் ஒரு போரை தொடுத்திருக்கார், அந்த போரை தொடர்ந்து நடத்துகிறார். நாம் ஒரு 60-70 ஆண்டுகளாக ரஷ்யர்களோட ஒரு நல்ல உறவை பேணிக்கிட்டு இருக்கோம். புட்டின் வந்தவர் என்ன சொன்னார்? இந்த கேள்வியை கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் என்ன சொல்றார்? தடையில்லாமல், தங்கு தடை இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு எண்ணெய் வழங்கப்படும். இப்போ நம்ம வாங்குறோமா இல்லையா நம்ம சொல்லலை.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
S-400 அப்படின்ற ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான் பாதுகாப்பு ஒரு அமைப்பு, அதை அவங்ககிட்ட இருந்து வாங்கியிருந்தோம். அதை அவங்க இன்னும் நிறைய நம்ம கேட்டிருக்கோம். அதை அவர்கள் தாமதப்படுத்துகிறார்கள் தருவதற்கு. அதை நம்ம துரிதப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். ஏன் தாமதப்படுத்துகிறாங்கன்னா, இந்த நேற்று அவர் புறப்பட்டு போனார்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் ட்ரூத் சோஷியலில் ட்ரம்ப் இந்த 2 நாள் வருகையை பற்றி ஒரு வரியும் எழுதாமல் இருப்பதே ஒரு நல்ல அறிகுறி, நல்ல சமிக்ஞைன்னு நான் நினைக்கிறேன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐநாவின் முன்னாள் அதிகாரி திரு கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால், ரொம்ப நாள் ஆச்சு.
நிச்சயமா சார், ரொம்ப நாளாச்சு. எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
ஸோ ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய 2 நாள் இந்திய பயணம். இந்த பயணத்துல வந்து முக்கியமா தமிழ்நாட்டு குறித்து 2 முக்கியமான விஷயங்கள் பற்றியும் விவாதிக்கப்பட்டிருக்கு சார். குறிப்பாக புத்தினினுடைய இந்த வருகை அப்படின்றது தற்பொழுதைய சர்வதேச சூழல்ல எப்படி நம்ம புரிஞ்சிக்கிறது, அதே போல வரலாற்றின் அடிப்படையிலையும் இந்த வருகையை நம்ம எப்படி பார்க்கிறது?
இல்லை, இதுக்கு நிறைய முக்கியத்துவம் நம்ம தர வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது எப்போவுமே ஒரு உறவை வளர்க்கறதுக்கு அந்த உறவில் கவனம் செலுத்தி அது அப்பப்போ அதற்கு நீர் ஊற்ற வேண்டுமென்னா அதுக்கு நீர் ஊற்றணும், அதுக்கு உரம் போட வேண்டிய நேரத்தில் உரம் போடணும். நம்ம தொடர்பே இல்லாத இருந்தோம்னா அந்த உறவு அதே கனத்தோடவும் அதே ஆழத்தோடவும் அதே நெருக்கத்தோடவும் இருக்கும்னு சொல்ல முடியாது. 4 ஆண்டுகள் ஆச்சு அவர் வந்தீங்க. ஆனால் அவர் பல ஆண்டுகள் ரஷ்யாவில் அதிபராக இருக்கிறார். நம்முடைய பிரதமரும் இங்கு பல ஆண்டுகள், 11 ஆண்டுகள் பிரதமராக இருக்கிறார். இவர்கள் பல முறை பல சர்வதேச அமைப்புகளில் பல சர்வதேச சந்திப்புகளில் சந்தித்துக் கொள்ளுகிறார்கள். அவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல நேயம் இருப்பது நமக்கு தெரியுது. அவர்களுடைய உடல் மொழியை பார்க்கும் பொழுதே தெரியுது. இன்னைக்கு 2 நாடுகளுமே ஒரு தவிப்பான இடத்துல இருக்கும். அவர்கள் நிறைய ஒரு பெரிய துன்பத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா அவர் ஒரு போரை தொடுத்திருக்கார், அந்த போரை தொடர்ந்து நடத்துகிறார். அவர் மேலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவரை வந்து போர்க்குற்றவாளியாக புகார் சொல்லி குற்றம் சுமத்தி அவருக்கு ஒரு அரெஸ்ட், கைது வாரண்ட் ஆணையை பிறப்பிச்சிருக்கு.
நெதன்யாகு மாதிரி.
ஆமாம், 2 பேர் மேலேயும், நெத்தன்யாகு மேலேயும் சரி இவர் மேலேயும் சரி, 2 பேருமே போர்க்குற்றவாளியாக குற்றம் சுமத்தப்பட்டவர்கள். இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் மீது அடிப்படையில் அந்த குற்றம் இருக்கு. அந்த குற்றங்களை அவர்கள், அந்த புகார்களை அவர்கள் அங்கே போய் சந்திக்கணும். அப்போ அவர்களை இந்த இந்த நீதிமன்றத்தை, அந்த நீதிமன்றத்தில் உறுப்பினராக ஒரு 125 நாடுகள் இருக்காங்க. அந்த 125 நாடுகளில் அவர் பயணம் செய்தால் அந்த நாடுகளுடைய கடமை அவரை கைது செய்து ரோமில் இருக்கும் அந்த நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எந்த நாட்டுக்கும் புட்டினை கைது செய்யும் அளவிற்கு அவ்வளோ ஒரு பெரிய நாடு இருப்பதாக நான் நினைக்கல. இருந்தாலும் இதுதான் சட்டம். அந்த கையெழுத்து போட்ட 2 நாடுகள், 2 உறுப்பு நாடுகளுக்கே அவர் பயணம் பண்ணியிருக்கார். கிர்கிஸ்தானுக்கு பயணம் பண்ணியிருக்கார், மால்டோவாவுக்கு பயணம் பண்ணியிருக்கார். இந்த ரெண்டுமே இன்னைக்கு தனி நாடாக இருந்தாலும் ஒரு காலத்தில் சோவியத் யூனியனோட இருந்த நாடுகள். சவுதி அரேபியா போயிருக்கார், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் போயிருக்கார், சீனா போயிருக்கார், வடகொரியா போயிருக்கார் நினைக்கிறேன்.
சமீபத்தில் அலாஸ்கா கூட போயிருக்காரு.
சொன்ன மாதிரி அவர்களும் நம்மளும் கையெழுத்து போடலை. அந்த அமெரிக்கர்களும் இந்த குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கையெழுத்திடவில்லை, நாமும் கையெழுத்திடலை, சீனா கையெழுத்திடலை, ரஷ்யா கையெழுத்திடலை, வடகொரியா கையெழுத்திடலை, இஸ்ரேல் கையெழுத்திடலைன்னு நினைக்கிறேன். அதனால் இங்கே வந்து அந்த மாதிரி சிக்கல் இல்லை. 4 வருஷம் ஆச்சு இங்கே வந்து. நாம் ஒரு 60-70 ஆண்டுகளாக ரஷ்யர்களோட ஒரு நல்ல உறவை பேணிக்கிட்டு இருக்கோம். அந்த உறவுக்கு இது வந்து 23வது இந்த கூட்டு வருடாந்திர ரஷ்ய இந்திய நட்பு ஆய்வு கூட்டம் நடத்துறதுக்கான ஆண்டு. அதற்கு அவர் வருவது அவருக்கு நல்லது. ஏன்னா அவர் வெளியில வந்து போக முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற மாதிரி மேற்கத்திய ஏடுகள், மேற்கத்திய ஊடகங்கள் அப்படி சொல்லுது. அதை உடைக்கிறதுக்காக அவர் இங்கே அடிக்கடி வெளியில போறார் அப்படின்ற மாதிரியும் இருக்கு. ஒரு அலாஸ்காவுக்கே போயிட்டார். அமெரிக்கர்கள் அந்த குற்றவியல் நீதிமன்றத்தை மிகவும் கீழே பார்க்கிறார்கள். அவங்க நெத்தன்யாகு அவர்கள் அப்படி சொல்லிட்டாங்கன்ற காரணத்துக்காக அந்த குற்றவியல் நீதிமன்றத்தைச் சேர்ந்த சில நீதிபதிகள், சில மற்றவர்களுக்கு அவர்கள் பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறார்கள் அமெரிக்கர்கள். அதனால அமெரிக்கர்களுக்கு அந்த நீதிமன்றத்தை மேல ஒரு பெரிய மரியாதை இல்லை. ஏற்கனவே அவர்கள் வந்து அந்த நீதிமன்றம் கஷ்டப்படுத்திடுமோன்னு அவங்க பயப்படுறாங்க. அந்த காரணத்தினால அவர்கள் விலகி இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் என்னை வந்து இந்த இந்திய வருகையை பற்றி தான் கேட்டீங்க. நான் அதை முதல்ல சொல்லிடலான்ட்டு இருந்தேன். இந்த சூழலில் தான் அவர் இங்கே வரார். இங்கே வரும்பொழுது இது 4 ஆண்டுகளுக்கு பிறகு வரார். இது ஒரு நமக்குள்ள இருக்கிற ஒரு நல்ல உறவை பேணுவதற்கான ஒரு வாய்ப்பு தான். இதில் பெரிய அளவில் நமக்கு ஏன் அதை முக்கியத்துவம் கொண்ட ஒரு வருகையாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த சர்வதேச சூழலில் அவர் மீது எல்லாருடைய பார்வையும் இருக்கு. ஏன்னா அமைதி என்பது அவருடைய கையில் இருக்கு. அவர் நினைச்சா தான் இறங்கி வரலாம். ஜெலன்ஸ்கி என்ன பண்ண முடியும்? ஜெலன்ஸ்கி இழப்பதற்கு இன்னும் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த போரை நடத்துறது கஷ்டமா இருக்கு அதிபர் புட்டினுக்கு. அதனால அவர் அங்குல அங்குலமாக தான் பிடிக்கிறாங்க அவங்க. அதுக்கு நிறைய உயிரிழப்பு இருக்கு. அதனால நாம் எல்லாம் நினைச்சோம் பொதுவாக, சரி அவர் வேண்டிய அளவுக்கு அவருடைய இலக்கை அடைஞ்சிட்டாரு, இப்போ எல்லாரும் அவரை கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுங்கன்னு சொல்கிறாங்க, இறங்கி வருவார், அமைதிக்கு ஒத்துக்குவார், அவருக்கு வேண்டிய சில அம்சங்கள்லாம் கிடைக்குது அப்படின்லாம் நம்ம நினைச்சோம். அவர் வந்து அப்படி நினைக்கிற மாதிரி தெரியல. மொத்த டொன்பாஸும் வேணும்ன்ற நினைக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ அது ஒரு பக்கம். அதனால் இந்த சூழலில் அவர் வரும்பொழுது அவர் மேலே உலகத்தினுடைய பார்வை இருக்கும் பொழுது ஐரோப்பியர்கள் அவரை பார்த்துட்டு இருக்காங்க, அவர்கள் அஞ்சுகிறார்கள். இன்னைக்கு யுக்ரைன், நாளைக்கு நாமா நம்மளா அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இப்படி இங்கே வரார். இப்போ நமக்கு என்னன்னா, நம்ம அதிபர் ட்ரம்ப்னால ஒரு துன்பமான ஒரு சூழலில் இருக்கிறோம். நமக்கு வந்து 25% வரி, 25% அபராதம். திருப்பூரில் இருக்க ஏற்றுமதியாளர்களெல்லாம் ரொம்ப ரொம்ப துன்பப்படுகிறார்கள். அதே மாதிரி மற்ற ஏற்றுமதியாளர்களும் இந்தியாவில். இந்த நிலையை போக்குறதுக்காக நம்ம பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டோம். இப்போ திங்கள் அன்னைக்கு அமெரிக்காவினுடைய டெபுட்டி யூஎஸ் ட்ரேட் ரெப்ரசன்டேட்டிவ், துணை அவர்களுடைய வர்த்தக, அதாவது துணை அமைச்சர் அளவில் இருக்கிற ஒருத்தர், அவர் இங்கே வரார். அது இன்னும் நடக்குது. அந்த அவர் வருகையை வந்து அவங்க நிறுத்தலை, இவர் வந்துட்டு போனதுனால. இப்போ இந்த வருகையின் போது நாம் என்ன நினைச்சோம்னா, எண்ணெய் தொடர்ந்து நம்ம இங்கே வாங்குறோம். நமக்கு எதுக்கு 25% அபராதம் வந்துச்சுன்னா, நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய எண்ணெய் வாங்குறோம்.
அந்த எண்ணெயில தான் உக்ரைன் மேல போர் தொடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம், நாம தான் அந்த போருக்கு அவர்களுக்கு வேண்டிய நிதி உதவியை இந்த மாதிரி வர்த்தகம் செய்து அந்த போரை தொடர்ந்து அவர் நடத்துவதற்கு நாம் துணை நிற்கிறோம் அப்படின்றது அதிபர் ட்ரம்ப்பினுடைய அவருடைய ஆலோசகர்களுடைய ஒரு எண்ணம். அது அவ்வளோ உண்மை இல்லை. ஏன்னா அமெரிக்காவே அவர்களோட வர்த்தகம் நடத்துது, ஐரோப்பியர்கள் அவர்களோட வர்த்தகம் பண்ணுறாங்க. 2027 தான் முழுமையாக வர்த்தகத்தை அங்கேருந்து எண்ணெய் வாங்குறதோ இல்லை இயற்கை வாயு வாங்குறதையோ நிறுத்த போகிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது நம்ம மட்டும் வந்து தனிமைப்படுத்தி நம்ம மட்டும் ஏதோ பெரிய தப்பு பண்ணதா சொல்கிறது, அதுவும் 3 வருஷமாக அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்னைக்கு திடீர்னு அவர் வந்தே ஆட்சிக்கு வந்தே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா, ஒரு வருஷம் ஆக போகுது. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு இது என்ன புதிய பிரச்சனை, அவருக்கு ஏதாவது காரணம் சொல்லணுன்றதுக்காக சொல்கிறாரோ அப்படின்னு தெரிஞ்சது, அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் நம்ம இந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் அவருக்கு ஒரு பார்கெய்னிங், ஒரு பேரம் பேசுறதுக்கு ஒரு இது ஒரு ஒரு கருவியாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் தோணுச்சு. இப்போ இந்த பேச்சுவார்த்தைகள் இன்னும் இந்நேரம் நமக்குள்ள ஒரு பேரம் முடிஞ்சிருக்கோம், நாம் வந்து அந்த ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டிருப்போம்னு நினச்சிட்டு இருந்தோம். அது நடக்கலை. இன்னும் 2 மாதத்துக்குள்ளே நடக்கும்ன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது.
குறிப்பா அந்த யுஎஸ் ட்ரேட் டீல் சொல்றீங்க.
இது ஆமாம், அதுதான் நம்ம ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறது. ஏன்னா நம்முடைய ரூபாயினுடைய மதிப்பு சரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்நிய செலாவணி இருப்பு நமக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நமக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய சந்தை அமெரிக்க சந்தை. அங்கே தான் நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தோம். நம்ம ஏற்றுமதி பண்ண பண்ண நமக்கு டாலர் வருகை வரும், டாலருடைய வரத்து அதிகமாகும். இப்போ நம்ம ஏற்றுமதி குறைஞ்சிருக்கு. ஏன்னா நம்முடைய விலைகளை விட மற்றவர்களுடைய விலைகள் மலிவாக இருக்குது. அதனால் அந்த சந்தையை நோக்கி எல்லாரும் போகிறாங்க. பங்களாதேஷ்லேருந்து வாங்குவாங்க, மற்ற இடங்கள்லேருந்து வாங்குவாங்க. அதனால் நாம் கையிருப்பை விட்டு டாலரை செலவு பண்ணுறோம். அதனால தான் ரூபா ஒரு 2 நாள் முன்னாடி 90 ரூபாய்க்கு மேலே போச்சு. போயிட்டு இப்போ திருப்பி 90 எட்டிட்டு இருக்கு கீழே வந்து. அது இன்னும் இப்படியே இருந்துச்சுன்னா அது தொடரும். அதனால் அந்த வர்த்தக ஒப்பந்தம் என்பது நமக்கு ரொம்ப தலையாய ஒப்பந்தம். அதுதான் $500 பில்லியன் இந்த வர்த்தகத்தை 2030க்குள்ள அமெரிக்காவுக்கும் நமக்கும் கொண்டு போகணுன்றது அவருடைய எண்ணம். இப்போ ரஷ்யாவுக்கு வருவோம். இப்போ இந்த எண்ணெயை தொடர்ந்து வாங்குவோமா? இது அமெரிக்கர்கள் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த போன மாதத்தில் மட்டும் நாம் முன்னாடி கிட்டத்தட்ட 1/3 சதவீதம், கிட்டத்தட்ட 35% எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து வாங்கி கொண்டிருக்கிறோம் இப்போ இந்த 3 வருஷமா. ஆனால் இந்த போன மாதத்தில் நிறைய குறைச்சிட்டோம். நம்முடைய oil and natural gas commission, Bharat petroleum, இது வந்து அரசு துறை நிறுவனங்கள், இவங்க 2 பேரும் பொருளாதார தடைகளின் கீழ் வராத நிறுவனங்களிடமிருந்து எண்ணெய் பெறுவதற்கு வழிவகை செய்து வருகின்றன அப்படின்னு செய்தி. அதனால் அவரை ட்ரம்ப்பை நிறைய கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ட்டு. ஆனால் நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் என்ன சொல்கிறார்? மார்க்கெட் டைனமிக்ஸ், மார்க்கெட்டினுடைய நிலை, அப்புறம் கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட்ஸ், வர்த்தக நலன்கள், இதையெல்லாம் பார்த்து தான் நாங்கள் யார்கிட்ட வாங்குறது வாங்க வேண்டாம்னு முடிவெடுப்போம். ஒருத்தர் எங்களை வாங்க வேண்டாம்னு சொல்கிறதுனால நாங்கள் வாங்க அந்த அந்த துணி வரா மாதிரி அவர் அதை சொல்லலை, அப்படி சொல்கிறார். பூட்டன் வந்தவர் என்ன சொன்னார், இந்த கேள்வியை கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் என்ன சொல்கிறார், தடையில்லாமல், தங்கு தடை இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு எண்ணெய் வழங்கப்படும். இப்போ நம்ம வாங்குறோமா இல்லையா நம்ம சொல்லலை, நம்ம ஒன்றும் சொல்லலை, வாயை அமைதியாக இருக்கோம், ஒன்றுமே அது தொடர்பாக நம்ம பேசலை இது வரைக்கும். அது போக போக தெரியும். ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. என்னென்னா, நம்ம ரூபா கொடுத்து வாங்குறோம், நம்ம டாலர் கொடுத்து வாங்கலை. அவங்க நம்மக்கிட்ட வாங்குற பொருளுக்கும் ரூபிள் நம்ம எடுத்துக்கிறோம். இதை வந்து விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறோம். நம்ம இப்போ இன்னைக்கு வந்து ஒரு $70 பில்லியன் அளவுக்கு அவங்களோட வர்த்தகம் பண்ணுறோம். அமெரிக்காவோட $200 பில்லியன், இவங்களோட $70 பில்லியன். இந்த $70 பில்லியன் 2030க்குள்ள $200 பில்லியன் உயர்த்தணுன்ட்டு நம்ம ரெண்டு பேரும் ஆசைப்படுறோம். இதில் என்னென்னா, அந்த $70 பில்லியன் பெருமளவு இந்த 3 வருஷத்தில் நம்ம சலுகை விலையில் வாங்கின எண்ணெய் தான். இனிமேல் அது இல்லைன்னா அதை நிரப்புறதுக்கு, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நம்ம மற்ற பொருள்களெல்லாம் அந்த அளவுக்கு தகுதி அவங்களுக்கு வேண்டிய பொருட்களை நம்ம அனுப்பணும். இது ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய அங்கே வந்து தொழில்நுட்பம், அங்கே நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் நான் அந்த பக்கம் நம்ம போகாது இருந்ததுக்கு காரணம் மொழி, அப்புறம் அவங்களுடைய சட்ட விதிமுறைகள், விசா வந்து நிறைய ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் அவங்க தளர்த்துறதுக்கு இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த ஆண்டு இறுதிக்குள்ளே ஒரு 70,000 பேர் அங்கே வேலை செய்வாங்கன்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். இது அப்புறம் நாம் ஒரு நல்லெண்ண செய்கையாக நம்ம பண்ணியிருக்கிறது என்னென்னா, 30 நாட்களுக்கு கட்டணம் இல்லாத ஆன்லைனில் ரஷ்யர்கள் இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா விசா, இலவச விசா. நமக்கு அப்படி கிடையாது. நாம் அங்கே போகணும்னா 4800 ரூபா கட்டணும், கட்டித்தான் விசா வாங்கணும். ஒருவேளை இன்னும் கொஞ்சம் நாளாவட்டத்தில் அவர்களும் இந்த நல்லெண்ண செய்கை மாதிரியே அவங்களும் நமக்கு இந்த விசா கட்டணத்தை தவிர்த்து விடலாம், அது நடக்கலாம். இப்போ ரெண்டு முக்கியமான எண்ணெய் ஒரு முக்கியமான ஒரு பொருள், அப்புறம் வர்த்தகத்தை மேம்பாடு பண்ணுறது. அப்போது கப்பல் கட்டுமானம், கப்பல் தொழில்நுட்பம், இதெல்லாம் நம்ம வந்து நாட்டமாக இருக்கோம். அதில் ஒப்பந்தங்கள் சிலது பண்ணியிருக்கோம். மீன்வளத்துறை, அதில் சில ஒப்பந்தங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கிருந்து மருந்துகள் அங்கே ஏற்றுமதி செய்வது, அது அப்புறம் எங்கெல்லாம், அப்புறம் கனரக எந்திரங்கள், அது நம்ம பல இடங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறோம், அங்கேயும் பண்ண போகிறோம். இது ஒரு பக்கம். பட் அவங்கக்கிட்ட நமக்கு வேண்டியது என்னென்னா ரெண்டு முக்கியமான செய்திகள். ஒன்று, கூடங்குளம் அவர்களுடைய தொழில்நுட்பத்தில் இங்கு இயங்குவது ஆமாம், அது வந்து 6000 மெகாவாட்
தமிழ்நாட்டில்.
சக்தி திறன் கொண்டது. ஆனால் இப்போ அதில் 6 யூனிட் இருக்குது, 6 அலகு இருக்குது. அதில் 2 அலகு தான் வேலை செய்யுது. அந்த இப்போ இது வரைக்கும் அந்த ஒவ்வொரு அலகும் 1000 மெகாவாட் உற்பத்தி செய்யும். இப்போ 2000 மெகாவாட்டு தான் நமக்கு கிடைக்குது. 2027க்குள்ள மொத்த 6 அலகும் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். 6000 மெகாவாட் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு சின்ன குட்டி அணு மின் நிலையம் அமைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதை பற்றி அவங்க நம்ம போட்டுக்கிட்ட அந்த அந்த இருதரப்பு அறிக்கை சொல்லுது. அது எங்கே எப்போ அப்படின்றத பற்றி எனக்கு சரியாக தெரியல, அது வரும்னு நினைக்கிறேன். இது தவிர நாம் போன தடவை பாகிஸ்தானோட நம்ம போர் பண்ணும் பொழுது S-400 அப்படின்ற ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான் பாதுகாப்பு ஒரு அமைப்பு, அதை அவங்கக்கிட்ட இருந்து வாங்கியிருந்தோம். அதை அவங்க இன்னும் நிறைய நம்ம கேட்டிருக்கோம். அதை அவர்கள் தாமதப்படுத்துகிறார்கள் தருவதற்கு. அதை நம்ம துரிதப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். ஏன் தாமதப்படுத்துகிறாங்கன்னா, அவங்க அங்கே ஒரு போர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே போதுமான அளவு போர் தளவாடங்கள், ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய வலிமையும் வன்மையும் இல்லாத இருக்காங்க. They stretch to the thin. அதனால் அது அப்புறம் இன்னொன்று, நம்ம F-35ன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்க அந்த விமானத்தை நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோம். அமெரிக்கர்கள்ட்ட இருந்து நம்ம உலகத்திலேயே அதிகமாக ஆயுதங்களை வாங்கக்கூடிய நாடு எதுன்னா நம்ம தான். நமக்கு அடுத்து மேலே ஒரு நாடு இருக்குன்னா ஒரே ஒரு நாடு இருக்குது, அது யுக்ரைன். அது போர் செய்து அதனால் வாங்குது. நாம் அமைதி காலத்திலேயே நாம் தான் அதிகமான ஆயுதங்களை, தளவாடங்களை உலகமெங்கும் இருந்து வாங்கும் நாடு இந்தியா. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எங்கெல்லாம் இருந்து ஆயுதங்கள் வாங்குறோம்னா 36% ஆயுதங்கள் ரஷ்யாவிலிருந்து வருகின்றன. ஸோ 3ல் 1 ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம். அதற்கு பிறகு பிரான்ஸ், ரஃபேல் உங்களுக்கு நினைவு இருக்கும். மூன்றாவதாகத்தான் அமெரிக்கர்கள்ட்ட இருந்து வாங்குறோம். அமெரிக்காவிலிருந்து வாங்குறதுல என்ன சிக்கல்னா, நாம் வாங்கும் பொழுது அவர்களுடைய தொழில்நுட்பத்தையும் நமக்கு அவர்கள் கடத்தணும்னு நினைக்கிறோம். ரஷ்யர்கள் அதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் அப்படி கடத்தினதனுடைய வெளிப்பாடு தான் பிரம்மோ ஏவுகணை. 2022லிருந்து நாம் அதை தயார் பண்ணுறோம். அது அவர்களுடைய தொழில்நுட்பம். நம்ம இன்னைக்கு 60% இந்திய உதிரி பாகங்களை வைத்து நம்ம பண்ணுறோம். அது ஒரு 100% ஆகிறதுக்கு நாளாகும். இதே மாதிரி நம்ம F-35க்கு அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை நீங்கள் எங்களுக்கு கடத்தணும்னு கேட்டோம். அவங்க அதுக்கு தயாராக இல்லை. அதனால் அது அப்படியே நிற்குது. அதனால தான் நம்முடைய வர்த்தக ஒப்பந்தமும் தேக்க நிலை அடைந்திருக்குன்ட்டு ஒரு பத்திரிகையாளர், ஒரு கட்டுரையாளர் எழுதுகிறார். இருக்கலாம், அது இனிமே தான் தெரியும் நமக்கு அது உண்மையா என்னன்ட்டு. F-35க்கு சமமாக இந்த பக்கம் Su-57ன்னு ஒரு 5ஆம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட் தாக்குதல் விமானம் இருக்குது.
சுகோய்.
அதை நம்ம வாங்குவோம், அது அந்த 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 அறிவிப்பு இந்த முறை வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இது எதுவும் வரலை. இந்த வருகையை நாம் வந்து தனிப்பட்ட முறையில் அவரை வந்து ரொம்ப கொண்டாடி இருக்கோம். பிரதமர் அங்கே போனார், வரவேற்றார், ஆற தழுவிக்கிட்டாங்க, அதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் பெரிய பெரிய அறிவிப்புகள் வரும், அப்படியே ஏர்த் ஷேட்டரிங், இந்த பூமி அதிர்ச்சி வரக்கூடிய அளவுக்கு அப்படிலாம் எதுவும் வரலை. அங்கே வாஷிங்டனை நாம் வந்து எந்த விதமான சங்கடத்திற்கும் ஆளாக்கி விடக்கூடாது, அவர்களை இன்னும் அதிருப்தி ஆக்கிடக்கூடாதுன்றதுக்காக ஒருவேளை அப்படி கொஞ்சம் மென்மையாக இந்த வருகையை நாம் கையாண்டோமோன்னு எனக்கு தெரியல.
ஓ, இந்திய அரசாங்கம் இப்படி கையாண்டுச்சு.
ஆமாம், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். 2 நாள் இந்த நேற்று அவர் புறப்பட்டு போனார்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் ட்ரூத் சோஷியலில் ட்ரம்ப் இந்த 2 நாள் வருகையை பற்றி ஒரு வரியும் எழுதாமல் இருப்பதே ஒரு நல்ல அறிகுறி, நல்ல சமிக்ஞைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், இன்னொன்று சமீபத்தில் அந்த செய்தியில கூட அமெரிக்காவினுடைய முக்கிய கூட்டாளி லிஸ்ட்ல இந்தியாவை வந்து சேர்த்திருக்காங்க America.
Which is excellent, which is excellent.
Sir, இன்னொன்று இந்த வருகையில வந்து இந்த உக்ரைன் போர் தொடர்பா இந்தியா எதுவுமே கருத்து தெரிவிக்கல அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதற்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
இல்லை, நம்ம என்ன கருத்து தெரிவிக்கல, நாம் சொல்லியிருக்கோமே, அமைதி வரணும், பேச்சுவார்த்தைகள் மூலமாக அமைதி எட்ட வேண்டும், போர் வந்து ஒரு தீர்வு கிடையாதுன்ற நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். அதில் நம்முடைய நிலைமை வந்து ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமை. நம்ம மேலை நாடுகள் மாதிரி, மேற்கு ஐரோப்பிய நாடுகள் மாதிரியும் அமெரிக்கா மாதிரியும், ஒரு இன்னைக்கு இருக்கிற அமெரிக்காவில் பைடனுடைய அமெரிக்கா மாதிரி ஒரு திட்டவட்டமாக நீங்கள் ஆக்கிரமிப்பு மூலமாக படையெடுத்து ஒரு நாட்டினுடைய எல்லைகளை மாற்றக்கூடாது, மாற்ற முடியாது அப்படி தான் எல்லாரும் ஒத்துக்கிட்டு இருக்கோம். 2 உலகப் போரே அது வந்து பலவந்தமாக நாடுகளுடைய எல்லைகளை மாற்ற சில பெரும் சக்திகள் முயற்சி செய்ததுனால வந்த போர்கள். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எதுவுமே பேச்சுவார்த்தை. இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னா உங்கள் ஒப்புதலோடு வர்றதுன்றது வேற, உங்களை மீறி வர்றதுன்றது வேற, இல்லையா? ஸோ மேலை நாடுகள், மேற்கு ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை மிக கடுமையாக கண்டனம் செய்திருக்கின்றன. ரஷ்யா படையெடுப்புக்கு பின்னாடி 2 நாடுகள் புதிதாக மேற்கு ஐரோப்பாவிலிருந்து நேட்டோவில் உறுப்பினராக சேர்ந்திருக்கின்றன. இவ்வளவு நாள் அவர்கள் சுதந்திரமாக அவர்கள் சுயேட்சையாக எந்த பக்கமும் சேராமல் இருந்தவர்கள். ஃபின்லாண்ட், அப்புறம் இன்னொன்று ஸ்வீடன் நினைக்கிறேன். இந்த 2 நாடுகளும் அவர்கள் எந்த பக்கமும் சாராமல் அஞ்சி, இன்னைக்கு யுக்ரைன் நாளைக்கு நம்மக்கிட்டே வந்துடும். ஏற்கனவே ஃபின்லாண்டு மேலெல்லாம் படையெடுத்த நாடு தான் சோவியத் யூனியன். அதனால் பக்கத்தில் இருக்குது, ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அதனால் அவர்கள் வரலாம். அது ஒரு பெரிய பேரரசு.
ஸோ இப்படி அவர்களை மாதிரி அந்த மாதிரி அச்சம் நமக்கு இல்லை. ஒன்று, நம்ம ரொம்ப தொலைவில் இருக்கோம். நாம் வந்து இங்கிருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்குங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வசதியும் ஒரு வாய்ப்பும் ஒரு நல்ல வாய்ப்பும் நமக்கு இருக்குது. அதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம். ரெண்டு பேர்கிட்டையும் நல்ல உறவு வச்சுருக்கோம். நம்முடைய யுக்ரைனில் அங்கே இந்த போர் நடந்தபோது இங்கிருந்து சென்றவர்களை வந்து திருப்பி இங்கே அனுப்புறதுக்கு அவர்கள் நிறைய உதவியெல்லாம் பண்ணாங்க. நமக்கு ரெண்டு பேர்கிட்டையும் செல்வாக்கு இருக்குது. குறிப்பாக புட்டின் கிட்ட நிறைய செல்வாக்கு இருக்குது. தனிப்பட்ட முறையில் நம்முடைய பிரதமர் அப்படி கூட சொல்லியிருக்கலாம், இப்படி கூட சொல்லியிருக்கலாம். அவர் தனியாக ஒரு விருந்து கொடுத்தார். அவங்க ரெண்டு பேர் மட்டுமே இருந்த அந்த விருந்து கூட ஒருவேளை ஜெய்சங்கர் வந்திருக்கலாம். அதில் அப்புறம் மொழிபெயர்ப்பாளர் இருப்பார். அப்போது அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வேண்டியதெல்லாம் சாதிச்சிட்டீங்க யுக்ரைனில், you have proven your point. என்ன, நீங்கள் நிறைய இடங்கள் பிடிச்சிட்டீங்க, நீங்கள் இத்தோட பெருந்தன்மையாக விட்டு கொடுக்கலாம் வேணும்னா, நீங்கள் வரலாற்றில் ஒரு பெரிய இடத்துக்கு போயிடுவீங்க. அகண்ட ஒரு ரஷ்யாவை நீங்கள் உருவாக்க முயற்சி செய்து அதில் பெருமளவு வெற்றி கண்டீர்கள் அப்படின்ற மாதிரி தான் கிரைமியா முழுக்க உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ டொன்பாஸும் ஓரளவுக்கு எடுத்துட்டீங்க. 5ல் 1 பங்கு யுக்ரைனுடைய 5ல் 1 பங்கு ரஷ்யா பிடிச்சு வச்சிருக்கு. அதை நீங்கள், அதனால் இது போகிறோம், நிறைய பேர் உயிரிழப்பு உயிர் சேதம் ரெண்டு பக்கமும் இருக்குது. நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ நாள் வந்து ஒரு பெரிய போர் வீரனாக போர் தளபதியாக இருந்தீர்கள். இனிமேல் நீங்கள் ஸ்டேட்ஸ்மேனாக உயரலாம். அந்த மாதிரி ஒரு உறவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது சொல்லலாம். இப்போ நான் அப்படி நினைக்கிறேன், நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் உங்கள் ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கலாம், பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த போர் நிற்பதில் நமக்கு நிறைய லாபம் இருக்குது. இந்த மாதிரியான அவர்கிட்ட இருந்து எந்த விதமான சங்கடமும் நமக்கு வரப்போகிறதில்லை. ஏன்னா பொருளாதார தடைகளெல்லாம் நீங்கிடும் ரஷ்யா மேலே. அவர்கள் இயல்பாக எண்ணெய் விற்பார்கள். நாம் அவங்க கஷ்டப்பட்ட காலங்களில் எண்ணெய் வாங்கணுன்றதுனால நமக்கு தொடர்ந்து ஒரு சின்ன சலுகை தரலாம். நாம் 40 நாட்டுக்கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறோம், ரஷ்யா கிட்ட இருந்து மட்டும் இல்லை.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.